எல்லாருக்கும் வணக்கங்க. எதிர்பார்க்காததை எதிர்பாருங்கள், அதுதான் தல அஜித்தோட அப்டேட். ஸோ எதிர்பார்க்காத பல விஷயத்தை வந்து இவர் இப்போ வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டாரு, பர்டிகுலராக வந்து இந்த படத்தில். ஸோ இந்த படம் வந்து முழுக்க முழுக்க வந்து இவங்களோட கெரியர்லேயே வந்து ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு ரோலில் வரப்போகிற ஒரு படம். ஸோ இந்த படத்தோட அந்த ஃபர்ஸ்ட் லுக் வந்து ரிலீஸ் ஆன அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய பேர் வந்து என்னையா அது மனுஷன் தீயாக இருக்கார், ஸோ இந்த மாதிரி லுக்கில் வந்து தல அஜித்தை பார்த்ததே இல்லைப்பா, மனுஷன் வேறு மாதிரி தாங்க இருக்கார். ஸோ ஆதிக் ரவிச்சந்திரன் உண்மையிலே இவரை வந்து வேற ஒரு பரிமாணத்தில் தான் இந்த படத்தில் காட்ட போகிறாரு அப்படிங்கிறத புரிய வச்ச ஒரு போஸ்டர் good bad ugly படத்தோட ஃபர்ஸ்ட் லுக். ஸோ அந்த போஸ்டர் ரிலீ ரிலீஸ் ஆன அந்த நாள்லேருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே இந்த எக்ஸ்பெக்டேஷன் எகிரி போய் தான் இருக்குது இந்த படத்தை பொறுத்த வரைக்கும். ஸோ இன்னும் கொஞ்சம் இந்த எக்ஸ்பெக்டேஷனை எகிற வைக்கிற மாதிரி ஒரு அப்டேட் ஒன்று கிடச்சிருக்கு. ஆக்சுவலாக வந்து நான் எதிர்பார்த்தது இந்த கண்ட்ரியை தான். ஏன்னா ஆதிக் ரவிச்சந்திரன் இந்த படத்தோட முதல் கட்ட ஷூட்டிங் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே கட் அண்ட் ரைட்டாக சொல்லிட்டாப்புல, நாங்கள் கண்டிப்பாக வந்து ஃபாரின் ஷெட்யூல் போனால் ஒன்று இந்த கண்ட்ரி இல்லைனா இந்த கண்ட்ரி அப்படிங்கிறது தான் இவர் முடிவு பண்ணி வச்சிருந்தார். பட் ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இந்த ரெண்டு கண்ட்ரிக்குமே இவர் வந்து போகலை, இப்போ இந்த கண்ட்ரிக்கு தான் போக போகிறாரு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த good bad ugly படத்தோட ஷூட்டிங் வந்து ஹைதராபாத்தில் நடந்துக்கிட்டு இருக்கு. நான் போன வீடியோவில் உங்ககிட்ட தெளிவாக ஒரு விஷயத்த சொல்லியிருந்தேன். vidamuyarchi படத்தோட ஷூட்டிங்லும் good bad ugly படத்தோட ஷூட்டிங்லேயும் விடாமல் கிட்டத்தட்ட இருபத்தோரு மணி நேரம் நான் ஸ்டாப்பாக மாற்றி மாற்றி தல அஜித் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த படத்தோட, அதாவது vidamuyarchi படத்தோட ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு மணிக்கு ஆரம்பித்து ஈவினிங் ஆறு மணிக்கு முடிஞ்சிடும். அடுத்து பார்த்தீங்கன்னா good bad ugly படத்தோட ஷூட்டிங் ஈவினிங் ஆறு மணிக்கு ஆரம்பித்து ஸோ கிட்டத்தட்ட மிட் நைட் வரைக்கும் போகும். ஸோ ரெண்டு மணிக்கு மேலே தான் இவரே வந்து பிரேக் எடுப்பார். ஸோ அதுக்கப்புறம் ரூமுக்கு போய் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஸோ ஜிம் ஒர்க்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் தூங்கவே போவார். திரும்ப அஞ்சு மணிக்கோ நாலு மணிக்கோ எழுந்திருப்பார். ஸோ அதுக்கப்புறம் திரும்ப கண்டினியூ ஆகும். இது வந்து கிட்டத்தட்ட வந்து கடந்த ஒரு பதினஞ்சு நாட்களாக வந்து தல அஜித்து ரொட்டீனாக பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒரு வேலை. ஸோ இந்த அளவுக்கு மனுஷன் ரொம்ப எப்படி சொல்கிறதுனா உச்சக்கட்ட கான்ஃபிடென்ட்டில் நடிச்சிட்ருக்கார். ஸோ இவரோட யாருக்குமே எந்த ஒரு பாதிப்பும் வரக்கூடாது அப்படிங்கிறது தான் இவரோட முதல் எண்ணமாக இருக்குது. நான் போன வீடியோவில் சொல்லியிருந்த மாதிரி good bad ugly படத்தோட ஷூட்டிங்கை முடிச்சுட்டு vidamuyarchi ஷூட்டிங்கை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தல அஜித் வந்து ஒரு சின்னதாக வந்து மைனர் ஆப்ரேஷன் ஒன்று பண்ண போகிறாங்க ரெட் காலில், சாரி ரைட் காலில். ஸோ அதுக்கப்புறம் வந்து கிட்டத்தட்ட வந்து இந்த ஆப்ரேஷன் முடிஞ்சு ஆறு மாதம் ரெஸ்ட் எடுத்ததுக்கு அப்புறம் தான் திரும்பவும் வந்து இவங்களோட ஏகே அறுபத்தி நாலு என்கிற அடுத்த படத்தில் இவங்க வந்து கவனம் செலுத்துவாங்க. ஸோ இது ஆல்ரெடி நான் உங்ககிட்ட சொன்னது தான். ஏன்னா வந்து திரும்பவும் நான் உங்ககிட்ட பதிவு பண்ணணும்னு நினச்சேன், அதனால தான் திரும்பவும் இந்த விஷயத்தை உங்ககிட்ட நான் சொன்னேன். ஓகேங்களா? ஸோ பட் ஆனால் வந்து இப்போ நான் சொல்ல போகிற இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா good bad ugly படத்தோட அடுத்த கட்ட ஷூட்டிங் எங்கே நடக்க போகுது, எந்த ஃபாரின் கண்ட்ரிலே நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் உங்ககிட்ட நான் வந்து சொல்ல போகிறேன். ஸோ அதை சொல்கிறதுக்காண்டி தான் நான் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன்னு கூட சொல்லலாம். ஏன்னா இந்த ஒரு விஷயம் வந்து கன்ஃபார்மாக இல்லையா, இது வந்து பொய்யா இல்லை வந்து ரூமரா இல்லை யாராச்சும் ஒரு கிளப்பி விட்ற ஒரு ஒரு விதமான வதந்தியா அப்படிங்கிறதான் நான் வந்து கன்ஃபியூஸ்லேயே இருந்தேன். பட் ஆனால் இப்போ தெளிவாகவே தெரிஞ்சிடுச்சு இது உண்மையிலே வந்து கன்ஃபார்மான ஒரு நியூஸ்ன்னு. ஸோ good bad ugly படத்தோட ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா இப்போ ஹைதராபாத்தில் நடந்துகிட்டு இருக்கு. ஆஸ் யூஸ்வல் வந்து விடாமுயற்சியோட ஷூட்டிங்கும் good bad ugly படத்தோட ஹைதராபாத் ஷெட்யூலும் வரப்போகிற சனிக்கிழமை இல்லை ஞாயிற்றுக்கிழமை கம்ப்ளீட்டாக முடிஞ்சிடும். ஸோ அதுக்கப்புறம் விடாமுயற்சியோட ரிலீஸ் டேட் அப்டேட்டு, அப்புறம் வந்து கிளிம்ஸ் வீடியோ, அப்புறம் வந்து ட்ரெய்லர் இதெல்லாம் வரதான் செய்யும். ஆனால் good bad ugly படத்தோட ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா ஹைதராபாத் சொல்லி முடித்ததுக்கப்புறம் இவங்க உடனே கிட்டத்தட்ட வந்து ரெண்டு நாளோ மூணு நாளோ கேப் போட்டு செப்டம்பர் பத்து தேதிக்குள்ளே ஸ்பெயினுக்கு கிளம்ப போகிறாங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒட்டுமொத்த டீமுமே ஸோ ஸ்பெயினுக்கு ஆல்ரெடி வந்து இவங்க வந்து தயாராகிட்டாங்க அப்படின்னு தான் நம்ம வந்து சொல்லி ஆகணும். ஸோ அஜித் இவங்கள்ட்டையும் வந்து பர்மிஷன் கேட்டாச்சு. ஸோ இவங்க ஆல்ரெடி வந்து ஓகே சொல்லிட்டாங்க. பட் ஆனால் ஆதிக் ரவிச்சந்திரன் வந்து முன்னாடி பிளான் பண்ண ஒரு கண்ட்ரி பார்த்தீங்கன்னா ஜப்பான், அப்புறம் வந்து சைனா. ஸோ இந்த ரெண்டு கண்ட்ரியில் தான் good bad ugly படத்தோட ஷூட்டிங்கை நடத்தணும் அப்படின்னு வந்து பிடிவாதமாக இருந்தார். பட் ஆனால் வந்து என்ன காரணம்னு தெரில, ஒரு சில ப்ராப்ளங்கள் போயிட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி நான் கேள்விப்பட்டேன். தெளிவாக எனக்கு தெரியல. உடனே வந்து ஆதிக் ரவிச்சந்திரனும் good bad ugly டீமும் சேர்ந்து ஸ்பெயினை வந்து தேர்ந்தெடுத்தாங்க. ஸோ ஸ்பெயினில் இந்த படத்தோட முக்கியமான காட்சிகளை ஷூட் பண்ண போகிறார் ஆதிக் ரவிச்சந்திரன். ஸோ இன்னும் விசாரித்து பார்த்ததில் இந்த கண்ட்ரியில் இந்த படம் சம்மந்தமான அதிரடி ஆக்ஷன் சீக்வன்ஸ், அப்புறம் கிட்டத்தட்ட வேறு மாதிரி ஒரு சஸ்பென்ஸான ஒரு என்கேஜிங்கான ஒரு சீக்வன்ஸை இந்த படத்துக்காண்டி இந்த கண்ட்ரியில் ஸ்பெயினில் கம்ப்ளீட்டாக வந்து எடுக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி செய்தி கிடச்சிருக்கு. எத்தனை நாள் ஸ்பெயினில் good bad ugly படத்தோட ஷூட்டிங் நடக்கும் அப்படின்னு வந்து இப்போ வரைக்கும் தெரியலங்க. அதை பற்றி இவங்க எதுவும் வெளியில் சொல்லவே இல்லை. பட் ஆனால் வந்து நான் சும்மா இருக்க முடியல, என்னால் வந்து சும்மா இருக்க முடியல. அதனால் வந்து எத்தனை நாள் ஷூட்டிங் நடக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நான் வந்து தேட ஆரம்பித்தேன். அப்போ எனக்கு கிடைச்ச தகவல் என்னன்னா, அதிகபட்சமாக வந்து ஒன்றரை மாதம் கண்டிப்பாக வந்து ஸ்பெயினில் வந்து ஷூட்டிங் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் எனக்கு வந்து தகவல் கிடச்சிச்சு. ஏன்னா தேடினப்ப எனக்கு கிடைச்ச ஒரு தகவல். பட் ஆனால் இது உண்மையா பொய்யா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்த்தா தான் தெரியும். ஸோ தல அஜித்தை பொறுத்த வரைக்கும் இந்த vidamuyarchi படத்தை விட இந்த good bad ugly படத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு டாக் போயிட்டுருக்கு. ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படிங்கிறது என்னால் வந்து புரிஞ்சிக்கவே முடியல. பட் ஆனால் வந்து இவரை பொறுத்த வரைக்கும் இந்த படம் வேறு, இந்த படம் வேறு, இந்த டீம் வேறு, இந்த டீம் வேறு அப்படிலாம் நினைக்க மாட்டார். ஸோ எல்லாமே ஒன்று தான். ஸோ எல்லாருமே வந்து வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும், வெற்றி அடையணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய முதன்மையான ஒரு ஆளில் தல அஜித்தும் ஒரு ஆள். ஸோ அப்படியேப்பட்ட ஒரு மனுஷன் வந்து விடாமல் வந்து இந்த படத்தோட ஷூட்டிங்கில் கலந்துக்கிறாரு, அதாவது ரெண்டு படத்தோட ஷூட்டிங்லேயும் விடாமல் வந்து கலந்துக்கிறாரு அப்படிங்கிறது தான் இங்கே நிறைய பேரோட ஆச்சரியமாக இருக்குது. ஸோ அதை வச்சு தான் நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க, good bad ugly படத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறாரு, vidamuyarchi படத்துக்கு ஏனோ தானோ தான் நடிச்சிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி. பட் ஆனால் ரெண்டு படத்துக்குமே முக்கியத்துவம் கொடுக்குறாரு. ஏன்னா வந்து கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன் ஒன்று அஜித் இவங்கள்ட்ட இருக்குது. ஸோ இந்த சுச்சுவேஷனை பற்றி நான் உங்களுக்கு சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஸோ ஒரு மனுஷன் வந்து ரொம்ப ரொம்ப வலியின் உச்சத்தில் நடிச்சிட்டு இருக்காப்புல ரெண்டு படத்தோட ஷூட்டிங்லேயும். ஸோ வலினா நாம் நினைக்கிற மாதிரி சாதாரண வலி கிடையாது. சின்னதாக வந்து நமக்கு வந்து கட்டவரல் அடிபட்டாலும் இல்லை வந்து லைட்டாக வந்து காலில் நகத்தில் அடிபட்டால் கூட நமக்கு வந்து வலி தாங்க முடியாது எல்லாத்துக்குமே. பட் ஆனால் இவர் பார்த்தீங்கன்னா அதை எதுவுமே பொருட்படுத்தாமல் வாங்கின காசுக்கு அந்த காசுக்கு மதிப்பு கொடுத்து, ஸோ தன்னால் யாரோட உழைப்பும் வீணாயிடக்கூடாது, யாரோட அந்த ஹார்ட் ஒர்க்கும் வந்து எப்படி சொல்கிறதுனா ஃபாயில் ஆகிடக்கூடாது. ஸோ எல்லாரோட ஹார்ட் ஒர்க்கும் கண்டிப்பாக வந்து ஒரு ஸ்டேஜில் வெற்றியாக மாறணும். அதுக்கு வந்து இந்த இரண்டு படத்தோட ஹீரோ ஒத்துழைப்பு கொடுத்தாதான் அது நடக்கும் அப்படிங்கிறத இவர் வந்து புரிஞ்சுக்கிட்டாரு. அது இல்லாமல் ப்ரொடியூசர் வந்து சும்மா சும்மா செலவு பண்ணக்கூடாது அப்படிங்கிறதையும் தெளிவாக புரிஞ்சிட்டாரு. ஒன்ஸ் பிளான் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக அந்த பிளான் படி தான் படத்தோட ஷூட்டிங் போகணும் அப்படிங்கிறதுல இவர் வந்து உறுதியாக இருக்காப்புல. ஸோ வரலாறு அப்படி தாங்க இருந்திருக்கு. ஏன்னா இவர் வந்து ஹீரோவாக கமிட் ஆன முதல் படத்துலேருந்து இப்போ நடிச்சிட்டு இருக்க good bad ugly vidamuyarchi படம் வரைக்குமே இவரால் ப்ரொடியூசருக்கு ஷூட்டிங் ஸ்பாட்டில் எந்த ஒரு நஷ்டமும் ஏற்பட்டதே கிடையாது. இது எல்லாத்துக்குமே தெளிவாகவே தெரியும். பட் ஆனால் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்களுக்கும் புரியும், ஒரு சில அஜித் ரசிகர்களுக்கும் புரியும், ஒரு சில சினிமா ரசிகர்களுக்கும் புரியுங்க. பட் ஆனால் வந்து இவ்வளோ தூரம் இவர் கஷ்டப்பட்டு நடிக்கிறதுனால இந்த படம் கண்டிப்பாக வந்து வெற்றி அடையணும் அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய பேர் வந்து எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா அந்தளவுக்கு ஹார்ட் ஒர்க் போடுறாருல. பட் ஆனால் ஒன்று மட்டும் தெளிவாக புரிஞ்சுங்க, வெற்றியோ தோல்வியோ நம்ம கையில் ஒன்றுமே கிடையாது. ஸோ ஆனால் நம்மளோட முயற்சியை நூறு சதவீதம் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஒரு நாள் கண்டிப்பாக வெற்றி அடையலாம் அப்படிங்கிறது தான் இவரோட பாலிசி. ஸோ இவரை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு டைரக்டர் படமாக இருந்தாலும் சரி, சின்ன ப்ரொடியூசராக இருந்தாலும் சரி, பெரிய ப்ரொடியூசராக இருந்தாலும் சரி, ஸோ ஆதிக் ரவிச்சந்திரனோட படமாக இருந்தாலும் சரி, மகிழ் திருமேனி படமாக இருந்தாலும் சரி, ஸோ ஹார்டு ஒர்க்கு ரெண்டு படத்துக்குமே சேமாக தான் போட்டுக்கிட்டு இருக்காரு. ஸோ என் கணிப்பு சரியாக இருந்தால் கண்டிப்பாக விடாமுயற்சியோட அந்த அவுட்புட்டும் அந்த மக்களோட வரவேற்பும் உண்மையிலே அமோகமாக இருக்கும். அதே மாதிரி good bad ugly படத்தோட அவுட்புட்டும் மக்களோட வத வரவேற்பும் உண்மையிலே அமோகமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து இப்போ இருக்கிற மார்க்கெட்லாம் வச்சு பார்க்குறப்ப இவங்களோட அந்த ஹார்ட் ஒர்க்குக்கு கண்டிப்பாக வந்து பெரிய ஒரு பலன் தான் கிடைக்கும் அப்படிங்கிறது என்னோட பெரிய ஒரு நம்பிக்கை. ஸோ எனிவேங்க, இந்த good bad ugly படத்தோட அடுத்த கட்ட ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா ஸ்பெயினில் நடக்க போகுதுங்க. ஸோ ஹைதராபாத் ஷெட்யூல் வந்து வர ச ஞாயிற்றுக்கிழமை இல்லை சனிக்கிழமை முடிய போகுதுங்க. ஸோ எண்ணிலடங்காத பல சர்ப்ரைஸை இந்த good bad ugly படம் வந்து சுமந்து நிற்கிது. ஸோ vidamuyarchi வந்து அதி தீவிரமான ஒரு ஆக்ஷன் படம். பட் ஆனால் good bad ugly படம் வந்து உண்மையிலே வந்து உச்சகட்ட ஒரு வித்தியாசத்தின் பிரதிபலிப்பாக இந்த படம் கண்டிப்பாக இருக்கும். ஸோ எண்ணிலடங்காத சர்ப்ரைஸை இந்த படம் வந்து சுமந்துருக்கிறதுனால ஆதிக் ரவிச்சந்திரன் வந்து ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து பண்ணிகிட்ருக்காரு. ஸோ தல அஜித்துங்கிற ஒரு படங்கிறதுனால இந்த விஷயத்தை இவர் வந்து பார்த்து பார்த்து பண்ணலை. மார்க்கண்டனி படம் வந்து வெற்றியின் உச்சத்துக்கே ஆதிக் ரவிச்சந்திரன் கொண்டு போய் சேர்த்துச்சு. ஸோ கிட்டத்தட்ட வந்து தல அஜித்தோட அந்த சொல்லுக்கு மதிப்பு கொடுத்து மார்க்கண்டின் படத்தோட கதையை வந்து வேற மாதிரி எழுதி வெற்றி அடைஞ்சாப்புல. ஸோ திரும்பவும் தல அஜித்து கூட சேர்ந்து ஒர்க் பண்ணுறதுனால மார்க்காண்டனி வெற்றியை விட good bad ugly படத்தில் அதிக வெற்றி கிடைக்கணும் அப்படிங்கிறது தான் இவரோட எதிர்பார்ப்பாக இருக்குது. ஸோ அந்த எண்ணத்தின்படி தான் ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து பண்ணிகிட்டு இருக்காரு. ஸ்பெயினில் இந்த படத்தோட ஷூட்டிங் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு நாளுக்கு முன்னாடி நான் கண்டிப்பாக உங்ககிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிவிடுவேங்க. ஓகேங்களா?